காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஆரம்ப கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டம் பற்றி Pasumpon Muthuramalinga thevar கடுமையாக அப்போது விமர்சனம் செய்தார். அந்த திட்டம் எவ்வளவு மைனஸாக இருக்கிறது என்பது பற்றி தெளிவாக கூறியுள்ளார். அப்படி அந்த திட்டம் பற்றி என்ன பேசியிருக்கிறார் என்பதை காணலாம். ஒரே தொழிற்சாலையை வைத்துக்கொண்டு எப்படி அதில் பல ஷிஃப்ட் முறைப்படி மிக அதிகமாக பொருட்களை உற்பத்தி செய்கிறார்களோ, அதை போலவே இருக்கும் பள்ளிக்கூடத்தை வைத்துக்கொண்டு அதிலுள்ள ஆசிரியர்களையே வைத்துக்கொண்டு மிக அதிகமான பிள்ளைகளுக்கு ஷிஃப்ட் முறைப்படி பாடம் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதிக பள்ளிக்கூடங்களை கட்ட வேண்டிய செலவில்லாமல், அதிக வாத்தியார்களை நியமித்து அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய செலவில்லாமல், இருக்கும் பள்ளிக்கூடம், இருக்கும் வாத்தியார், இப்பொழுது செலவாகி கொண்டிருக்கும் பணம், இவைகளுக்குள்ளேயே அதிகமானவருக்கு கல்வி போதிக்க கல்வியின் தரம் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று கருத்தோடு கொண்டு வரப்பட்டிருக்கும் இந்த ஆரம்ப கல்வி திட்டம் ஒரு கண் துடைப்பு தந்திரமாகும் என்று விமர்சித்திருக்கிறார். அதாவது என்னவென்றால், கல்வியில் பள்ளிக்கூடங்களை அதிகப்படுத்த வேண்டும், ஆசிரியர்களை அதிகப்படுத்த வேண்டும், அதற்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கி செலவு செய்ய வேண்டும். அப்போதுதான் அதிகமான ஆசிரியர்கள் கல்வி கற்பிக்கும் போது மாணவர்களின் கல்வித்தரம் உயரும். அதை செய்யாமல் மாணவர்கள் அதிகரிக்கிறார்கள், ஆனால் பள்ளிக்கூடங்கள் அதிகம் உருவாக்கவில்லை, ஆசிரியர்கள் அதிகம் உருவாக்கவில்லை. இருக்கும் பள்ளிக்கூடம் இருக்கும் ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு எண்ணிக்கை அதிகப்படியான மாணவர்களிடம் பள்ளி கல்வி கற்றுக் கொடுக்கும் முறை என்ற விதிமுறை வைத்திருக்கிற அந்த ஆரம்ப கல்வி திட்டம் என்பது எப்படி அது கல்வித்தரத்தை உயர்த்தும் என்ற கேள்வியைத்தான் அவர் கேட்டிருக்கிறார். இப்போது நடக்கிற சம்பவத்தை அப்போதே அவர் பேசியிருக்கிறார். அதான் thevar ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்வார்கள். இன்று நடக்கிற சம்பவங்களை கூட அந்த காலத்திலே அவர் பேசியிருக்கிறார் என்பது இது போன்ற சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது.